தினமும் சராசரியாக 50 லட்சம் மகளிர் பயணம் செய்து, ஜனவரி 2024 நிலவரப்படி பேருந்துகளில் மகளிர் 444 கோடி பயணங்களை மேற்கொண்டுள்ளனர். தற்போது மாநிலத்தின் மலைப்பகுதிகளில் வாழும் மகளிர் பயன்பெறும் வகையில் நீலகிரி மாவட்டம், கொடைக்கானல், வால்பாறை போன்ற மலைப்பகுதிகளுக்கும் இத்திட்டம் விரிவுபடுத்தப்படும். மகளிரின் பேராதரவு பெற்ற இத்திட்டத்திற்கான மானியத் தொகையாக 3050 கோடி ரூபாயை 2024-25ஆம் ஆண்டின் வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளில் அரசு ஒதுக்கியுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உத்தரப்பிரதேச தலைநகர் லக்னோவில் நடைபெற்ற சர்வதேச முதலீட்டாளர் மாநாட்டில் உரையாற்றிய பிரதமர் மோடி, சுற்றுலா செல்பவர்கள் தங்கள் பயண பட்ஜெட்டில் 10% உள்ளூர் பொருட்களை வாங்கச் செலவிட வேண்டுமென ஒவ்வொருவரையும் நான் கேட்டுக்கொள்கிறேன். அந்த தொகை உங்களுக்கு பெரிதாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அது அந்த இடத்தின் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். உத்தரப்பிரதேசத்தில் அடுத்த ஆண்டு கும்ப மேளா நடைபெற இருக்கிறது. மாநிலத்தின் பொருளாதாரத்துக்கு இது மிக முக்கியமானது என்று கூறினார்.
2 கோடி உறுப்பினர்கள் என்று இலக்கு நிர்ணயித்து உறுப்பினர் சேர்க்கை பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்துவதுதான் நமது முதற்கட்ட பணி என கட்சியினருக்கு தமிழக வெற்றிக் கழகம் அறிவுறுத்தியுள்ளது. அனைவரும் ஒற்றுமையாக செயல்பட்டு நமது இலக்கான 2 கோடி உறுப்பினர்கள் சேர்க்கையை உறுதி செய்ய வேண்டும் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் என அவ்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
British Academy of Film and Television Arts BAFTA அமைப்பு ஆண்டுதோறும் திரைப்பட விருதுகளை வழங்கி வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான பாஃப்டா 2024 விருது வழங்கும் நிகழ்வு லண்டன் சவுத் பேங்க் சென்டரில் உள்ள ராயல் ஃபெஸ்டிவல் ஹாலில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் ஏராளமான ஹாலிவுட், பாலிவுட் மற்றும் பிரிட்டிஷ் நட்சத்திரங்களுக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் 7 விருதுகளுடன் கிறிஸ்டோபர் நோலன் இயக்கிய ஒப்பன்ஹைமர் திரைப்படம் ஆதிக்கம் செலுத்தியுள்ளது.
தமிழ் புதல்வன் எனும் ஒரு மாபெரும் திட்டம் வரும் நிதியாண்டில் இருந்து அறிமுகப்படுத்தப்படும். இத்திட்டத்தின் கீழ் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் பயின்று உயர்கல்வி சேரும் மாணவர்கள் பாட புத்தகங்கள், பொது அறிவு நூல்கள் மற்றும் இதழ்களை வாங்கி அவர்களது கல்வியை மெருகேற்றிட உதவும் வகையில் மாதந்தோறும் 1000 ரூபாய் அவர்களின் வங்கிக் கணக்கில் நேரடியாகச் செலுத்தப்படும். இப்புதிய திட்டத்தின் மூலம் சுமார் 3 லட்சம் கல்லூரி மாணவர்கள் பயனடைவர்.
திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே சவளக்காரன் கிராமத்தைச் சேர்ந்தவர் விவசாயி பக்கிரிசாமி. இவரது மகள் காவியா, வயது 20. கால்பந்து வீராங்கனையான காவியா இந்திய மகளிர் கால்பந்து அணிக்கு தேர்வு செய்யப்பட்டு பிப்ரவரி 21 முதல் பிப்ரவரி 27 வரை துருக்கியில் நடைபெற உள்ள சர்வதேச கால்பந்து போட்டியில் பங்கேற்கவுள்ளார். சர்வதேச அளவிலான மகளிர் கால்பந்து போட்டியில் திருவாரூர் மாவட்டத்திலிருந்து பங்கேற்கும் முதல் வீராங்கனை என்ற சிறப்பை காவியா பெற்றுள்ளார்.
கரோனா பெருந்தொற்றால் ஏற்படும் நுரையீரல் சார்ந்த பிரச்சினைகள் குறித்து வேலூரில் உள்ள கிறிஸ்டியன் மருத்துவக் கல்லூரி CMC மருத்துவமனை ஒரு ஆய்வை நடத்தியது. இந்த ஆய்வுக் கட்டுரை PLOS என்ற சுகாதார இதழில் வெளியாகியுள்ளது. அதில் கூறப்பட்டுள்ளதாவது: கரோனாவுக்கு பிறகு ஐரோப்பியர்கள் மற்றும் சீனர்களை விட இந்தியர்கள் நுரையீரல் சார்ந்த பிரச்சினைகளால் அதிகம் பாதிக்கப்படுகின்றனர். நுரையீரல் சார்ந்த பிரச்சினை சிலருக்கு ஒரு வருடம் வரை நீடிக்கிறது. மீதமுள்ளவர்கள் வாழ்நாள் முழுவதும் அந்த பிரச்சினையுடன் வாழ வேண்டிய நிலையில் உள்ளனர். கரோனா பாதிக்கப்பட்டவர்களில் சீனர்களை விட இந்தியர்களுக்குத்தான் அதிக நோய் தொற்றுகள் மற்றும் நுரையீரல் செயல்பாட்டில் அதிக குறைபாடு இருப்பதாக தெரிகிறது. இது தொடர்பாக 207 நபர்களிடம் ஆய்வுகள் நடத்தப்பட்டன.
ஆந்திர மாநிலம் NTR மாவட்டத்தில் உள்ள நந்திகாமாவைச் சேர்ந்தவர் ரமேஷ். இவரது மனைவி ஹேமா. இவர்களுக்கு கைவல்யா என்ற 4 மாத பெண் குழந்தை உள்ளது. இந்த குழந்தை சிறுவயதிலேயே 27 பறவைகள், 27 பழங்கள், 27 காய்கறிகள், 27 விலங்குகள் மற்றும் 12 பூக்களின் படங்களை மிக சரியாக அடையாளம் காட்டுகிறது. இக்குழந்தைக்கு இந்த தனித்திறன் ஒரு மாதத்திலேயே இருந்ததை கவனித்த அக்குழந்தையின் தாய் ஹேமா மிகவும் ஆச்சரியப்பட்டுள்ளார். பின்னர் அக்குழந்தையின் அறிவை சோதிக்க பல படங்களை காண்பித்துள்ளார். அவற்றை கைவல்யா மிகச் சரியாக தொடர்ந்து அடையாளம் காட்டி வந்ததால் இதனை தனது செல்போனில் வீடியோ பதிவு செய்து அந்த வீடியோக்களை நோபல் உலக சாதனை நிறுவனத்துக்கு அனுப்பி வைத்துள்ளார். அவர்களும் அதனை பரிசோதித்துள்ளனர். அதன் பின்னர் மிகச்சிறிய வயதிலேயே அதிக படங்களை அறியும் திறன் கொண்ட குழந்தையாக கைவல்யாவை பாராட்டி அதற்கான உலக சான்றிதழையும் அனுப்பி வைத்துள்ளனர். அந்த சாதனை சான்றிதழைக் கண்டு குழந்தையின் பெற்றோர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
இன்று 22 கேரட் தங்கம் விலை கிராமிற்கு 15 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் 5785 ரூபாயாகவும் 8 கிராம் தங்கம் 46,280 ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு 50 பைசா குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 77 ரூபாயாக விற்கப்படுகின்றது.